Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது லஞ்சுக்கு டின்னருக்கு ஏற்ற ஒரு Recipe தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு நார்த் ஸ்டைல் Punjabi கடிங்க. ஆல்ரெடி நம்ம சேனலில் கடின்னு ஒன்று போட்டிருக்கேன், அதுவும் சூப்பராக இருக்கும். நீங்கள் தேவைன்னா அதை போய் பாருங்கள். இப்போ நம்ம பண்ண போகிறது Punjabi Kadhi. அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ தயிர் எடுத்துருக்கேங்க. பாருங்கள், வீட்டில் போட்ட தயிர் சூப்பராக இருக்கும். நம்ம அதை சேர்த்துக்கலாம். சரி, கொஞ்சம் உரம்பொறுக்கி விட்டுட்டு மீதி எல்லாம் போட்டுக்கிறேங்க. நான் போட்டாச்சுங்க. இதில் கால் கப்பு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரை லிட்ரு தயிர்னா கால் கப்பு கடலை மாவு சரியாக இருக்குங்க. நீங்கள் கொஞ்சம் புளிப்பாக எடுத்துக்கோங்க தயிர் வேணும்னா. இது கொஞ்சம் புளிப்பில்லாத தயிர், வீட்டில் இருக்கிறதுனால புளிப்பு சுத்தமாக இருக்காது. நாங்கள் வந்து பராட்டாக்கு வச்சு சாப்பிட்றதால புளிப்பு இல்லைன்னா கூட பரவாயில்லைங்க. ரொட்டிக்கு, சப்பாத்திக்கு, பரோட்டாக்கெல்லாம் புளிப்பு தேவையில்ல. ஆனால் இதே நம்ம சாதத்தோடு சாப்பிட்னா கொஞ்சம் புளிப்பு தன்மை வேணும். அப்போ நீங்கள் புளிப்பு இல்லாத தயிர் எடுத்திங்கன்னா அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்க, ஆம்ச்சூர் மாங்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அது சூப்பராக இருக்குங்க. இப்போது நம்ம அரை லிட்டர் தயிர், கால் கப்பு கடலை மாவு போட்டிருக்கோம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுடலாங்க. ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் பொடி. இது ரொம்ப காரசாரமான மிளகாய் பொடிங்க, அதனால அரை டீஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு மிளகாய் பொடி எப்படி இருக்குன்னு பார்த்து உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் இல்லை சாரி ஒரு டீஸ்பூன் தனியா பொடி போட்டுக்கலாம். இப்போ நான் இதை மிக்சியில் அடிச்சிட்டு வந்துடுறேங்க, பார்க்கலாம். இப்போ பாருங்கள், மிக்சியில் போட்டு ஏன் அடித்தேன்னா, நம்ம இது ஒரு கிண்ணத்தில் போட்டு கூட நம்ம கலக்கலாங்க. ஆனால் மிக்சிங் ஆகாது சரியாக, திட்டு திட்டு அங்கங்கே நிற்கும். நம்ம கடலை மாவு தனியாக, மசாலாங்க தனியாக. இந்த மாதிரி மிக்சியில் போட்டு தயிர், இந்த கடலை மாவு எல்லாம் போட்டு மசாலாலாம் போட்டு அடிச்சிட்டிங்கன்னா எல்லாம் ஈவனாக மிக்ஸ் ஆகிடும். அதுக்காக தாங்க. இப்போ நம்ம இதை இந்த பாத்திரத்தை ஊற்றிக்கலாம். லிட்ரு இருக்குங்க தண்ணி. இப்போது இன்னும் இந்த மிக்சி ஜாரையும் கழுவி இன்னும் ஒரு லிட்ரு டோட்டல் நம்ம 2 லிட்ரு தண்ணி ஊற்றணுங்க, சரிங்களா?
மிக்சி ஜார் கழுவி ஊற்றிட்டேங்க. இது டோட்டல் 2 லிட்ரு தண்ணிங்க. இன்னும் கூட ஒரு கால் சொம்பு தண்ணி, ஒரு 2.25 லிட்ரு தண்ணி விடுவேங்க நான். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். ஸ்டவ் பற்ற வச்சிட்டாங்க. இப்போ நம்ம இதை கொதி வரட்டுங்க. கொதி வர இந்த மாதிரி நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இல்லைன்னா கடலை மாவு உண்டை கட்டிடும், அடி பிடிச்சிருங்க. அதனால் இது லைட்டாக ஒரு கொதி வர வரலும் நம்ம இந்த மாதிரி தாங்க கிண்டிக்கிட்டே இருக்கணும். மொத்தம் டோட்டல் 2.25 லிட்ரு தண்ணி. 2.25 லிட்ரு தண்ணி வந்து நம்ம இதை நல்லா ஒரு 20 நிமிஷம் நம்ம இதை கொதிக்க விடணுங்க. இது ஒரு கொதி வந்துட்டோம். அதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ளேமை ஸ்லோ பண்ணிவிடுங்க. ஸ்லோ பண்ணிவிட்டு விட்டுருங்க. அது தானாக கொதிச்சிட்ருக்கோம் ஒரு 20 நிமிஷம். அதனால தான் இது கடி இப்படி 20 நிமிஷம் கொதிச்ச அப்புறம் பார்க்கலாங்க. அதுக்கப்புறம் மேலே அதுக்கு நடுவில் நம்ம பக்கோடாக்கு ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இது ஒரு 5 நிமிஷமாக கொதிக்குது. பாருங்கள், இப்படி ஓரம் கட்டிக்கிட்டே வரோங்க. இது குறைஞ்சிக்கிட்டே வரும். சரிங்களா? நம்ம கண்டிப்பாக 20லேருந்து 25 நிமிஷம் நீங்கள் இதை நல்லா கொதிக்க விட்டதாங்க கடலை மாவு நல்லா வெந்து வருங்க. சரிங்களா? அப்போ தான் உடம்புக்கும் நல்லது. அதனால் இப்படி தான் இது ஒரு சைடு ஆகிட்ருக்கோம். நம்ம இப்போ பக்கோடாக்கு ரெடி பண்ணிக்கலாங்க. நான் ஒரு 4 வெங்காயத்தை எடுத்து பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. 4 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, நல்லா ஒரு பிடி கொத்தமல்லி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேங்க. போட்டுக்கலாம். கடலை மாவு கொஞ்சம் கம்மியாக, பக்கோடாக்கு வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்கணுங்க. கொஞ்சம் இஞ்சி இதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நம்ம தாளிக்க வச்சுக்கலாம். அதே மாதிரி தான் கொத்தமல்லியும் கொஞ்சம் கருவேப்பிலை தாளிப்புக்கு கொஞ்சம் வச்சிடலாங்க. இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூனு ஓமம் போட்டால் நல்லா கமகமன் வாசனையாக பக்கோடா நல்லா இருக்குங்க. ஒரு 1/2 ஸ்பூனு உப்பு போட்டுக்கோங்க. இதெல்லாம் ஒன்றா மொதல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு வெங்காயத்தை கசக்கிக்கோங்க நல்லா. இன்னும் கொஞ்சம் நல்லா பொடி சாப்பிட்டா. இப்போது இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாங்க. அந்த பக்கோடாக்கு தேவையான மஞ்சள் பொடி. 1 கப்பு கடலை மாவு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாங்க. தேவையான அளவு தண்ணி விட்டாச்சுங்க.
இப்போ இதை ஒரு ஓரம் வச்சிடலாம். இப்போ இந்த கடாயை தூக்கி பக்கத்தில் இருக்கிற ஸ்டவ்வில் அடுப்பில் வச்சுட்டு நம்ம எண்ணெய் சட்டியை வச்சிடலாங்க. இது கொஞ்சம் லிக்விடாக தாங்க இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, சரியாக இருக்குங்க. இது ஒரு 10 நிமிஷத்தில் ஊறியும் வந்துடும். அதனால் அப்படியே இருக்கட்டும், ஒரு ஓரம் பார்க்கலாங்க. இப்போ இந்த கடியை நம்ம பக்கத்து அடுப்பில் வச்சிட்டோங்க. அது கொச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். இப்போ அது கொதிக்கிட்டோங்க. கொஞ்சம் ஃப்ளேம் ஸ்லோ பண்ணிவிடுவோம். மூடி வச்சிடலாம். ஸ்லோ பண்ணிடலாம். இப்போ இது எண்ணெய் காஞ்சிடுச்சுங்க. பக்கோடா போட்டுக்கலாங்க. குட்டி குட்டியாக போடுங்க. அப்போ தான் அது நம்ம கடியில் போடும்போது டபுள் ஆகிடுங்க. வெந்து வரட்டும். இது கோல்டன் வந்து எடுத்துடலாங்க. இப்போ எல்லாத்தையும் திருப்பி போட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா கோல்டன் ஆகட்டும், எடுத்துடலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சிடலாங்க. மொத்தமாக நம்ம சுட்டுடலாம். சுட்டுட்டு அதுக்கப்புறமா தான் கடியில் போடுவோம். அவ்வளோதான் ஆயிடுச்சு. இதை எடுத்துடுறேன் நான். இப்போ அடுத்தடுத்த பேட்சை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக காட்டுறேங்க. இதை ஆயிடுத்து எடுத்துடலாம். அவ்வளோதாங்க, இது லாஸ்ட் பேட்ச்சு. இதை எடுத்துகிட்டு நம்ம இப்போ கடிக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேங்க. நான் இப்போ தாளிப்பு கரண்டி வச்சிட்டேங்க. இப்போ நம்ம பக்கோடா சுட்டுலையே அதுலேயே ஒரு கரண்டி எண்ணெய், ஒரு குழி கரண்டி எண்ணெய் ஊற்றிட்டோங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ நான் தாளிக்கிறதுக்கு அரை டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் கடுகு, கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் அதுலேயும் கொஞ்சமாக ஒரு கம்மியாக போட்டுக்கோங்க வெந்தயம், ஒரு கால் டீஸ்பூன் கருஞ்சீரகங்க. இது பஞ்ச் பூரன்னு சொல்லுவாங்க. 5 வகை வெரைட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதாங்க இது தாளிக்கிறதுக்கு. நம்ம இப்போது எண்ணெய் சூடாக தான் இருக்குது, போட்டுக்கலாம்.
2 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, பூண்டு ஒரு 10-12 பல் பொடிசாக கட் பண்ணி வச்சுக்க, கொஞ்சம் இஞ்சி ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் வதங்கி வரட்டாங்க. இந்த பக்கோடாவை நம்ம லாஸ்ட்டில் தாங்க போடுவோம், இல்லைன்னா அது எல்லாத்தையும் கடி ஃபுல்லாக உறிஞ்சிரும். அதனால நீங்கள் சாப்பிடும் போது சர்வ் பண்ணும் போது போட்டால் கூட போதுங்க. இப்போ கடி இந்த சைடு நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். இது நல்லா கோல்டன் ஃப்ரையாக இருந்தும் அதில் தூக்கி நம்ம தாளிப்பை கொட்டிடலாங்க. கொஞ்சம் கார்னிஷ்க்கு வச்சுட்டு மீதி கொத்தமல்லி இப்போ நான் போட்டுடுறேன். பாருங்க, இந்த அளவுக்கு ஆனால் போதும். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம், அதில் கொட்டிடலாம். இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இப்போ நம்ம பக்கோடாவும் சேர்த்துடலாம். ரெண்டும் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். இப்போ இந்த பக்கோடாவை நம்ம சேர்த்துடலாங்க. நான் பாதி தான் சேர்க்குவேன், ஏன்னா பாதி பசங்க அப்படியே சாப்பிடுவாங்க கெச்சப் கூட வச்சுட்டு. இது ஒரு கொதி வந்ததும் பார்த்துடலாங்க. இப்போது 2 டீஸ்பூன் நெய் விடுவாங்க. இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் பெருங்காயப்பொடி. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். காஷ்மீரி மிர்ச் மிளகாய் பொடி, காஷ்மீரி மிளகாய் பொடி ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுத்துங்க கடியோட சூப்பரான. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் தூவிடலாம். நான் இன்றைக்கி டிஷ்லெல்லாம் ஊற்றலைங்க, அப்படியே காட்டி முடிச்சிடுறேன். அவ்வளோதாங்க. நம்ம பாருங்கள், நம்ம சூப்பரான கடி Punjabi Kadhi ரெடி ஆகிடுதுங்க. ரொம்ப சிம்பிள், பார்க்கறதுக்கு நிறைய வேலை மாதிரி தெரியும், அப்படிலாம் இல்லைங்க. நீங்கள் ரெடி பண்ணிட்டீங்கன்னா இந்த பஞ்ச்பூரன் மசாலாலாம் எடுத்து ரெடியாக வச்சிட்டிங்கன்னா தாளிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ரொம்ப சீக்கிரம் செஞ்சிடலாம். ஆனால் நீங்கள் இப்போவும் சொல்கிறேன், கடலை மாவை ஒரு 20 நிமிஷம் தயிரோட கலந்த அப்புறம் நல்லா வேக விடுங்க. அப்படி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். இது பரோட்டாவோட சப்பாத்தியோட ரைஸோட ஒயிட் ரைஸோட வச்சு சாப்பிட ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இதோட காம்பினேஷன் பார்த்திங்கன்னா நம்ம ரைஸ் வத்தல் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அப்பளம், ரைஸ் வத்தல் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே அருமையாக இருக்கும். ஏன்னா இதில் ஆல்ரெடி பக்கோடா இருக்கிறதுனால உங்களுக்கு சூப்பராக மேட்சிங்காகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்குங்க. பசங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பசங்கள்லேருந்து பெரியவங்க வரலும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நான் போடுற Video உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.